You're looking good.
Yeah.
<laughs>
Very good.
மழை வராமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டார் கட்டார் ரட்ட நேமோ ஸ்ரீலங்கா.
வண்டு முருகனா இருந்தா வகுத்துலேயே கொஞ்சம் நண்டு முருகன் ஆக்கிட்டேன்.
அங்கே ஒரு பில்டிங் தெரியுதா? அந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் இப்போ நடந்தே தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். எப்பா பிடிச்சி பிடிச்சி போகிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே நாங்கள் இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு தெரியுமா? அவங்க சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு வேற சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஹாய் எல்லாருக்கும். ஸோ இன்னொரு புது வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ நேற்று வீடியோவோட கண்டினியூவாக தான் அது இருக்க போகுது. நேற்று நம்ம நைட் ஒரு 8 மணி இருக்கும் ஃப்ரெண்டோட அக்கா வீட்டுக்கு போகும்போது. ஸோ இன்றைக்கி நம்ம எல்லையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா டவுனே ரொம்ப அழகாக இருக்கும். நேற்று பார்த்துருப்பீங்க நைட் வியூ எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டுன்னு. எல்லையில் வந்து எல்லை ராக், அப்புறம் ராவண எல்லை வாட்டர் ஃபால் இருக்குது, ஃப்ளையிங் ராவணா அப்படி நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம இன்றைக்கி புதுசாக போக போகிற இடம் என்னென்னா Ravana cave ராவண குகைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்காம். நான் இது வரைக்கும் போனதில்லை, இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த இடம் எப்படி இருக்குது, ஏன்னா மற்ற இடங்கள்லாம் இதுக்கு முன்னாடி போயிருக்கோம், நீங்களும் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்களா இருக்கும். ஸோ Ravana cave எப்படி இருக்குது, அது எங்கே இருக்குது, அதை தான் இந்த முறை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ராவண கேவுக்கு வந்து போகிறதுக்கான ரோடு வந்து எங்களுக்கு தெரியாது, கேட்டு தான் போக போகிறோம். ஸோ எல்லா டவுன்லேருந்து ஒரு 2 இல்லைன்னா 3 கிலோமீட்டர் மாதிரி நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கேருந்து ஒரு மலை உச்சிக்கு தான் நம்ம போக போகிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் போயிட்டு ஃபுல்லாக காட்டுறேன்.
2 கிலோமீட்டர்
10 அடி வச்சா 1 கிலோமீட்டர், அடுத்த 10 வச்சா 20 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர் ஆயிடா. இந்த 2 கிலோமீட்டர் எவ்வளவு சுற்று தெரியுமாடா? ஐயா 2 கிலோமீட்டர் சுற்று.
இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கதிர்காமம் எல்லை வந்து இந்த ரூட்டில் போகிறவங்க வந்து இங்கே இருக்க கோயிலில் தான் காணிக்க, இல்லைன்னா இங்கே தான் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அந்த மாதிரி போவாங்க. ஸோ இங்கேருந்து தான் அந்த கதிர்காமம் ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஸோ நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். எல்லை டவுன்லேருந்து நம்ம வெள்ளவாய ரூட்டில் போகும்போது ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ஸோ இங்கே தான் நிறைய பேர் வெஹிக்கிளை நிப்பாட்டி சாமி கும்பிட்டு போவாங்க, கதிர்காமம் போகிறவங்க ஸ்பெஷலாக. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா Ravana cave அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இதுலேயே கண்ட்ரோல் பண்ணலாமா? எப்படா ப்ளூடூத் கனெக்ட் பண்ண மாதிரியா?
ஓ, ப்ளூடூத்தில் தான் ஆக்டிவ் ஆகும்.
என்னது?
இதே தான்
ஏன்னா 1 கிலோமீட்டர்.
ஏன்னா ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர் நடந்துட்டோம்னா இறக்கம் நல்லா வரும்போது பஸ்ல வந்துடுவோம்.
1 கிலோமீட்டர்.
பஸ்ல ஏற இல்லாத கஷ்டம், பயங்கர நல்லா இருக்கு.
வந்தாங்க.
பேசுடா.
பேசுங்கடா.
ஜா, நீ பேசுடா.
நீ தானே எனக்கு அந்த தட்டில் அந்த சாக்லேட் ஆட்டையை போட்டு பேக்கில் வச்ச.
தெரிஞ்சுட்டானா இது?
ஏய், எனக்கு ஒன்று.
இல்லை, அவனுக்கு காணா போகும்போது தெரியும் நீயா தான் இருப்பேன்.
நீங்க இரவெல்லாம் சாப்பிடுங்க, நான் என்ன இப்போ சாப்பிடுறேன்.
நான் 5 சாப்பிட்டேன்டா.
ஏய், நான் சாப்பிடவே இல்லைடா ஒன்று கூட. ரோஹித் தாண்டா விட்டுனான், உன்னே வந்து சாப்பிட்டேன்.
ஏன் பள்ளி இல்லையா சாப்பிடு?
இவன் உனக்குன்னு சொல்லி இவன் ரெண்டு ஆட்டையை போட்டான்.
நான் 5 சாப்பிட்டேன் சரியா.
உண்மை.
இப்போ நாங்கள் Ravana கேவுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ரூட் தெரியாது, பார்த்து பார்த்தா போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ஃபைனலி வந்துட்டோம். இங்கேருந்து இன்னும் 1 கிலோமீட்டர் மாதிரி போகணுமா. நாங்கள் எல்லையிலேருந்து நடந்தே தான் வந்திருக்கோம் அவ்வளோ தூரம். இங்கே சின்ன ஒரு நீர் ஓடம் ஒன்று இருக்குது. Ravana cave அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நாங்கள் போனதில்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி அங்கே போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அங்கே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி இங்கே மழை வர மாதிரி தான் இருக்குது. ஸோ மழை வராமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று நடக்க ஆரம்பித்தோம், இன்னும் அது முடிஞ்ச பாடு இல்லை, நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போது கீழே பாருங்கள், ரோட் தெரியுது. அங்கேருந்து தான் நம்ம இப்போ மேலே ஏறி வந்திருக்கோம். ஸோ இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இன்னும் மேலே போக வேண்டிய மாதிரி இருக்குது போல். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
50 50යි.
ඒවා 50යි. මේ පිටරට ඒවා 200යි.
ආහා. පිටරට 200යි.
ඇවුනේ?
ඉන්දියා.
කටාර් කටාර් රට.
ආ.
නෑ නෑ මම ශ්‍රී ලංකා. ஸோ ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். இதே வெளிநாட்டில் உள்ளவங்களாக இருந்தால் 200 ரூபா மேலே போகிறதுக்கு. ஸோ இந்த படி வழியாக தான் ஏறி மேலே போகணும். போகலாம்.
எல்லாரும் என்னென்ன செலவு
இதான் டிக்கெட்.
பூரா அஞ்சாவும் ஒரு ஹடம் போடு.
பாருங்கோ.
கொரியன் பெண் எட்டு பார்த்து பார்த்து பார்த்த ஞாபகம்
என்னது
ஏய் வேணாம் வேணாம் சொல்றேன் கேளு.
மச்சான், வா மாற்றி மாற்றி போட்டுப்போம்.
கொஞ்சம் தூரம் தான் வா.
என்னடா நாளைக்கு அந்த புள்ளைய நீ தூக்கிட்டு போகணும், பேக்கு தூக்க மாட்டேன்ற.
அவளை தூக்கலாம், ஆனா இவனை தூக்கலாம்.
ம், மேலே போகணும் போல. அங்கே
আমি দেখতেছিলাম
அந்த மலை உச்சி தான்
அவன் எங்கே போகிறான்னு பாரு.
অতটুকু রাস্তা, শুধু শুধু
போகணும்.
யாரு?
কেন সিএনজি নিয়ে আসলাম বুঝলাম না।
அதான்டா, அவ்வளோ தூரம் போகணுமா?
সিএনজি কেন ধরাই দিল?
இங்கே வேறு எப்படி வேர்த்துருச்சுன்னு. முடியலடா. தேவைதானா?
வண்டு முருகனா இருந்தா என்ன வகுத்துலேயே கொஞ்சம் நண்டு முருகன் ஆக்கிட்டேன். அதை போட்டு
அந்த வியூவை பாருங்க. இதை பார்க்க தான் இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இன்னும் போக வேண்டியிருக்கு. ஸோ நமக்கு கீழே வரவங்க இந்தியாவில் பெங்களூரில் உள்ளவங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசணும். அதில் ஒரு பையன் சொன்னார், அவர் ஆர்சிபி ஃபேனா. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், என்னை விட்டுட்டு போயிட்டானுங்க. நடக்க முடியலை. ஸோ அந்த சைட் தெரியுறது தான் எல்லா டவுன். ஸோ அங்கேருந்து பாருங்கள், அங்கே ஒரு பில்டிங் தெரியுதா? அந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் இப்போ நடந்தே தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். எப்பா முடியலை, இன்னும் போக இருக்குது போல். இந்த மலை உச்ச பாருங்கள், அது வரைக்கும் போகணும் போல். ஸோ நமக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க, அவங்க தான் பெங்களூர்லேருந்து வந்தவங்க.
This was superb, no?
எப்பா ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க.
It was. तू का घाबरलीस? कशामुळे घाबरलीस? नव्हतेच बॅटच.
எப்பா பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்கும்போது. வீடியோவில் கிளியராக இருக்கா அப்படின்னு தெரியல, பட் நேரில் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. கொஞ்சம் இருட்டாகவும் இருக்குது பாருங்க.
I thought initially. No, but these sparrows.
எப்பா பிடிச்சி பிடிச்சி போகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுமாராக ஒரு 4-5 கிலோமீட்டர் மாதிரி காலையிலேருந்து நடந்தே வந்துட்ருக்கோம். ஸோ கீழே பாருங்கள், ஒரு அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம இன்னும் இங்கே போகணும் போல். எப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேலே போயிட்டாங்க. ரோபர்ட் இந்தா வாரேன், முடியலடா. ஸோ இப்போ கிட்டத்தட்ட கேவுக்கு வந்த மாதிரி தான். பாருங்க எப்படி இருக்குன்னு.
செங்குத்தாக ஏறுற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக வந்துட்டோம். சுபாஷு, சுபாஷு, எங்கடா இருக்கீங்க? எங்க இருக்க? டேய், இங்கிட்ட ஒரு ஸ்டெப் இருக்குடா. புதுசாக போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இங்கே பாருங்க, செங்குத்தாக இருக்குது இந்த மலை ஏறி வாரதுங்கிறது. எவ்வளோ தூரத்துலேருந்து பாருங்க கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க வரட்டும், நம்ம போகலாம். எப்பா, இதான் அந்த கேவ் போல். இதுக்காக வாடா கேவ் கேவ்னு சொல்லி நம்மளை காவு கொடுத்துருவானுங்க போல். அடே, இவ்வளோ தானா? எப்பா, இங்கே பார்க்கலான்னு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்ட்டுன்னு. அந்தளவுக்கு இந்த இடம் வர்த்துன்னு பார்த்தீங்கன்னா அறவே இல்லை, ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல. இப்போ பாருங்கள், இந்த அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்கள் தூரமாக, அது வரைக்கும் தான் சின்ன ஒரு குகை. ஃபோட்டோஸில் பார்த்து நாங்கள் ஏமாந்துட்டோம். ஐயப்பா, இவ்வளோ தூரம் ஏறி வந்து ஒன்றுமே பெருசாக இல்லை. யாரும் இந்த வீடியோ பார்த்த யாருக்கும் வர விருப்பம்னா வந்து பாருங்கள். இந்த சின்ன இடத்த பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும். இதே நீங்கள் இந்த ட்ரெக்கிங் அப்புறம் நடக்கிறது, காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ண விருப்பமானவங்க வந்து இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ நல்லாயிருக்கும். மற்றபடி சோம்பேறித்தனமாக இருக்கவங்களுக்கு இது கஷ்டம் ரொம்பவே. ஸோ பாருங்கள், இவ்வளோ தான் இந்த Ravana cave அப்படிங்கிறது. இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம போகலாம். பாருங்கள், இன்னமும் வந்துட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒன்றுமே பெருசாக இல்லை. நம்ம நிறைய எதிர்பார்த்து வந்தோம் இந்த இடம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஒன்றுமே இல்லை. 50 ரூபா டிக்கெட் எடுத்தது அநியாயம். அங்கேருந்து நடந்து வந்தோம் பாருங்கள் இந்த மலை ஏறி, அதுவும் அநியாயம். ஸோ இப்போ நம்ம போகலாம். அம்மா, மலை ஏறுறதை விட இறங்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நம்ம வரும்போது இவங்க 3 பேரும் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தான் இங்கே வராங்க. உள்ளே நாங்கள் இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு தெரியுமா? லாஸ்ட்டாக நீங்கள் வீடியோவில் நான் காட்டும்போது ஒருத்தவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க பாருங்கள். அவங்க என்கிட்ட நான் வந்து இந்தியாவா அப்படின்னு கேட்டாங்க. You from India அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன் நான் ஸ்ரீலங்கா அப்படின்ட்டுன்னு. ஸோ இதோட ஒரு 3வது ஆள்னு நினைக்கிறேன். இப்படி வெளியில் வந்தப்போ என்னை பார்த்து நீங்கள் இந்தியாவா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பார்க்க இந்தியா மாதிரியா இருக்கும்? அப்படியா இருக்கேன்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்க்க இந்தியா கூடிய மாதிரியா இருக்கேன்? ஸோ அவங்க சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு வேறு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. என்னடா நம்மளை பார்த்து இந்தியாவில் உள்ளவனா அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்ட்டுன்னு. நான் வந்து இப்போ ரொம்ப தூரம் வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் மேலே தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட அடுத்த பிளான் என்னென்னா, இப்போவே டைம் ஆகிடுச்சு. இப்போ டைம் வந்து 2 மணி ஆகுது. நம்ம இங்கேருந்து கீழே ரோடுக்கு போயிட்டு எல்லா டவுன் போகணுன்னா பஸ் ஏறி தான் போகணும். ஸோ 4 மணி அந்த மாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன். சாப்பிடலன்னும் போயிட்டு சாப்பிடணும். இதுக்கு பிறகு நம்ம எல்லா ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து பதுளை போகலான்னு யோசிச்சிருக்கோம். ஸோ நம்ம போகிற டைம் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் இருக்கும் அப்படின்னா ட்ரெயினில் போகலான்னு இருக்கோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ட்ரெயின் வந்து எல்லையிலேருந்து பதுளை போகிறதுங்கிறது ரொம்ப அழகான பிளேசஸ் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம ட்ரெயினில் போக போகிறோம். ஸோ அடுத்து பார்ப்போம் அப்படியே.
மாதிரியே இருக்கு.
இப்போ சொல்லு, எப்படி
இது என்னடா தவள் மாதிரி
எப்படி இருக்கான் பாரு. இப்போ நம்ம எல்லா ஸ்டேஷன் வந்தாச்சு.
நாங்கள் இப்பொழுது
நொந்து நூலாகி நொந்த நூடுல்ஸ் ஆயிட்டோம்.
எங்க இருக்கிறோம்டா, நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து
ஒரு மாதிரி எல்லா ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம பதுளைக்கு வந்து ட்ரெயினில் போக போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள்.
நீங்க இங்க வந்தா கீழே சாத்தினாடா போலாம்.
இங்க வந்து போகவே இல்லாத திரும்பி எங்க
இப்போ நம்ம ஃபைனலி எல்லா ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பதுளைக்கு ஈவினிங் 3:45க்கு தான் ட்ரெயின் இருக்கான். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். அதான் ஸ்டேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். இல்லை ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ ரொம்ப அழகான ரயில்வே ஸ்டேஷன் இது. இப்போது பார்த்தீங்கன்னா 3:45க்கு தான் ட்ரெயின். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிக்கெட் எடுக்க முடியாது. நம்ம இப்போது பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வந்து 20 ரூபா. ஸோ அதை எடுத்து தான் நம்ம வந்திருக்கோம்.
You're looking good.
மச்சான் யாரா நோண்டியானா?
நான் தான்டா. ஏய் சாப்பிடா போடா.
திரும்ப முதல்ல இருந்து வரான்டா. எத்தனை ஓட்ட எடுக்க?
மச்சான் யாரா நோண்டியாங்கண்ணா?
இவன் தான் போட்டு எடுக்கிறதுலயே முதலாவது.
என்னாச்சு என்னாச்சு?
பிரவீன் இங்கிலீஷ்காரன் போட்டு எடுக்க நோண்டியே விட்டானோ.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எல்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி தான் இருக்கேன். ஸோ என்னாச்சுன்னா 3 மணிக்கு ட்ரெயின் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் சொன்னாங்க 5 மணி ஆகும் அப்படின்ட்டுன்னு. ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இன்ஸ்டாவில் லைவ் போயிருந்தேன். ஸோ லைவ் போயிட்டு ஒரு 1 hour மாதிரி அங்கே பேசிகிட்டு இருந்தாச்சு. ஸோ இன்னும் ட்ரெயின் வரலை, 5 மணி ஆக போகுது. இதுக்கு பிறகு இருட்டாயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு வீடியோஸ் எடுக்க முடியாது. ஸோ இருட்டாகலை அப்படின்னா நான் ட்ரெயினில் போகிறத நான் காட்டுறேன். ஸோ முடியலைன்னா இதோட வீடியோவை நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டுன்னு. இன்ஸ்டாவில் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு 1 hour மாதிரி, ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த டைமில். ஸோ என்னோட நீங்கள் பேசணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியோட லிங்க் வந்து நான் என்னோடய பயோவில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் என்னோட பேசிக்கலாம். அவ்வளோ தான். இப்போ ஏதாவது சாப்பிட்டு ட்ரெயின் வந்ததும் கிளம்பலாம். வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் thank you இவ்வளோ நேரம்.
மக்களே, இப்ப நாங்க எங்க இருக்கோம்னா நீங்களே பாத்துங்க எங்க இருக்கோம்.
Train நிற்கும் போது எடுத்தாதான் உண்டு. மச்சான், கொஞ்ச நேரம் முடியாது போல் நீங்க. காப்புளி கோழி மாதிரி இங்கே பாரு.
இதெல்லாம் வீடியோவில் வரும்.
அடே வீசி போதும் ஓப்பன்டா.
Welcome to Badulla மாமே.
Great Kirikalan magic show.